நம்மளாலே எல்லாம் மற்றவங்களுக்கு உதவ முடியாது, உதவுற அளவுக்கு நம்ம இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு சிலருக்கு ஏக்கம் இருக்கும். எல்லாரும் எல்லாருக்கும் உதவி செய்கிறாங்க, ஆனால் நம்மளால் எதுவுமே உதவி செய்ய முடியலையே அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கலாம். ஆனால் வந்து ஆண்டவர் நம்மையும் உதவும்படி வைத்திருக்கிறார். ஆண்டவருடைய வல்லமையை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு முறை பேதுரு வந்து, என்னிடத்தில் பொன்னும் பொருளும் இல்லை, ஆனால் என்னிடத்தில் உள்ளதை உனக்கு கொடுக்கிறேன், இயேசுவின் நாமத்தில் எழுந்திரு என்று அந்த முடவனை பார்த்து எழுப்பிய போது அவன் கை கால்கள் பலன் கொண்டு அவன் எழுந்திருந்தான். அதை போல நம்மிடத்தில் உள்ள தேவனுடைய வல்லமையை நமக்கு பிறருக்கு கொடுக்க முடியும். பாருங்கள், ஒரு ஆக்சிடெண்ட் நடக்கும்போது நம்ம அவங்களுக்கு உதவி செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு ஒன் not எயிட்டுக்கு ஃபோன் பண்ணால் போதும், அவங்க வந்து கேர் எடுத்துக்கிறாங்க. அதுபோல் நாம் வந்து எப்படி பிறருக்கு உதவி செய்யலாம் அப்படின்னா, தூரத்தில் இருந்து பாடுபடக்கூடிய மக்களுக்கு கூட நாம் ஜெபிக்கும்போது தேவன் வந்து அவர்களுக்கு தூதர்களை அனுப்பி அவர்களை பாதுகாப்பார். தூரத்தில் கண்ணுக்கு தெரியாமல் பாடுபடும் மக்களுக்காக நம்ம ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவர் தூதர்களை அனுப்பி அவர்களுக்கெல்லாம் உதவிகளை அனுப்புவார். நாம் ஜெபிக்கும்போது தூதர்கள் மூலம் ஒரு உண்மையான உதவி அவர்களை போய் சேரும். ஹாஸ்பிட்டலில் பாடுபடுறவங்களுக்காக நம்ம ஜெபிக்கும்போது அங்கு தூதர்களை அனுப்பி அவர் சுகம் கொடுப்பார், பலன் கொடுப்பார். ஆண்டவர் மெய்யான தேவனாய் இருந்து அவர்களை பாதுகாக்கிறதை நாம் பார்க்க முடியும். அப்படி நாம் உதவி செய்ய முடியும். பிறருக்காக ஜெபிப்பதன் மூலம் நாம் பிறருக்கு உதவி செய்து தேவனுடைய வல்லமையினாலே அவர்களுக்கு கிருபையை காண செய்ய முடியும். ஆமேன்.